அம்மா, இங்க பாருங்கம்மா, என்னோட ரிசல்ட் வந்திருக்கு. நான் ஏ கிரேட் வாங்கியிருக்கேன்.
அப்படியா? சூப்பர் மோனிகா. மோனிகா, நீ ஏ கிரேட் வாங்கி என் பேரை பெருமை படுத்திட்டமா. ரொம்ப தேங்க்ஸ்மா. ஆமா, ஐசக் எங்க காணோம்?
அதோ அங்க நின்னுட்டு இருக்காமா.
அங்க நின்னு என் முகத்தையே பார்த்து, இங்க வா, கிட்ட வா. ஆமா, என்ன ரிசல்ட் வாங்கியிருக்க? கேட்டுட்டு இருக்கல, என்ன வாய் மூடிட்டு இருக்க? வாய் திறந்து சொல்லு. குடு ஒரு ரிசல்ட்ட.
அம்மா, நான் செகண்ட் கிரேட் வாங்கியிருக்கேம்மா.
என்னது செகண்ட் கிரேடா? ஏன் இவ்வளவு கம்மியா வாங்கியிருக்க? ஆமா, உன் கவனம் படிப்புல இல்லாம விளையாட்டுல போச்சா? இங்க பாரு, உங்க அக்கா ஃபர்ஸ்ட் கிரேட் வாங்கியிருக்கா. இனிமேல் அவ கூட இருந்து ஃபர்ஸ்ட் கிரேட் வாங்கணும், புரியுதா?
சரிம்மா.
சரி, நீ சொல்லு மோனிகா. நீ ஃபர்ஸ்ட் கிரேட் வேற வாங்கியிருக்க, உனக்கு என்னென்ன வேணும் சொல்லு, நான் உனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு தரேன்.
எனக்கு pizza, burger, French fry, KFC chicken, Coca Cola இது எல்லாம் வேணுமா?
சரி சரி, நான் உனக்கு எல்லாமே செஞ்சு தரேன். சரிம்மா, நான் வீட்ல இருக்கிறத வச்சு செய்யறேன். அப்படி இல்லைன்னா நான் மார்க்கெட்ல போய் வாங்கி கொடுக்குறேன், சரியா? அப்பா வரும்போது நிறைய ஸ்வீட் எல்லாம் வாங்க சொல்லிடுறேன். இன்னைக்கு அந்த டேவை நம்ம சூப்பரா செலிப்ரேட் பண்றோம், புரியுதா?
ம், ஓகேம்மா.
இங்க பாரு, நீ என்ன சைலண்டா நின்னுட்டு இருக்க? வெளியே போய் விளையாடாம அவ கூட உட்காந்து படி, சரியா? ஆனா நீ ஃபர்ஸ்ட் கிரேட் தான் வாங்கணும், புரியுதா?
ஹே.
என்னடா பண்ணிட்டு இருக்க நீ?
அம்மா, நான் டிராயிங் வரைஞ்சிட்டு இருக்கேம்மா.
என்னது டிராயிங்கா? இப்ப யாரு டிராயிங் வரைய சொன்னது? இப்ப இந்த வேலை ஏன் பண்ணிட்டு இருக்க?
அம்மா, எனக்கு கொஞ்சம் போர் அடிச்சதுமா, அதாம்மா வரைஞ்சிட்டு இருக்கேன்.
என்னது போர் அடிக்குதுன்னா உட்காந்து வரைஞ்சிட்டு இருக்கியா? வரையறதுனால ஒரு யூஸும் கிடையாது. அந்த டைம்ல நீ படிக்கணும், படிச்சாதான் நல்ல வேலை கிடைக்கும், புரியுதா? இனிமேல் இந்த மாதிரி டைம்ல வேஸ்ட் பண்ணக்கூடாது. போ, போய் படி, ஏது போ. ஐயோ கடவுளே, இந்த பையன் இஷ்டத்துக்கு எதனா பண்ணிட்டு இருக்கானே, என் பேச்சே கேட்க மாட்டானே. மோனிகா, மோனிகா, இங்க வா, உனக்கு என்ன வளர்ந்திருக்கேன் பாரு.
என்னம்மா கூப்பிட்டீங்க?
இங்க பாரு மோனிகா, மார்க்கெட்ல இருந்து நான் உனக்கு என்ன வளர்ந்திருக்கேன் பாரு.
அப்படியா?
அம்மா, இந்த Dress சூப்பரா இருக்குமா.
உனக்கு பிடிச்ச ஃபேவரட் கலர் தானே?
ஆமாமா.
உனக்காக சூஸ் பண்ணி வாங்கிட்டு வந்தேன்.
Thank you so much மா.
ஆமா, அங்க நின்னு ஏன் என் மூஞ்ச பாத்துட்டு இருக்க? ஆமா, உனக்கு என்ன வேணும்?
அம்மா, எனக்கு புது ட்ரெஸ் வாங்கிட்டு வரலையா?
இது புது ட்ரெஸ்ஸா? இப்ப நீ என்ன பண்ணனு உனக்கு புது ட்ரெஸ்? நீ ஃபர்ஸ்ட் கிரேட் எடுத்தியா? பாரு, அக்கா ஃபர்ஸ்ட் கிரேட் எடுத்தா, அதனால அவளுக்கு புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன். ஆமா, படிக்கிறதும் இல்ல, எப்ப பார்த்தாலும் விளையாடிட்டு இருக்க. நீ ஃபர்ஸ்ட் கிரேட் எடுத்த, போ ஒழுங்கா போய் படி. இந்த பையன் எப்பவுமே இப்படிதான். சரி மோனிகா, நாளைக்கு நம்ம வெளியே போலாம், சரியா? உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன். நீ சந்தோஷமா இருக்கியாவா?
ஆ, சந்தோஷமா இருக்கேம்மா.
இந்த வீட்ல யாருமே என் மேல அன்பு காட்ட மாட்டாங்க. யாருக்குமே என்ன பிடிக்கல. அம்மாமா, நான் வீடு விட்டு போறேம்மா. நீங்க யாரும் என்கிட்ட பேச மாட்டீங்க, யாரும் என்கிட்ட பாசம் காட்ட மாட்டீங்க. நான் எதுக்குமா இந்த வீட்ல இருக்கணும்? நீங்க மட்டும் சந்தோஷமா இருங்கம்மா. நான் வீடு விட்டு போறேம்மா. பாய்மா. எனக்கு ரொம்ப பிடிக்குமா உங்களை. பாய்மா.
இல்லப்பா, இல்ல, போகாதப்பா, போகாத. உன்னை விட்டுட்டு என்னால இருக்க முடியாதுப்பா. ஐசக் வேணாம், போகாத, போகாத ஐசக். என்ன இது கனவா? ஐயோ, நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். அவன் மனசு எவ்வளவு உடைஞ்சிருக்கும். ஐசக்,
என்கிட்ட யாருமே பேச மாட்டாங்க. என் கூட யாருமே விளையாட மாட்டாங்க. என் மேல யாருமே பாசம் காட்ட மாட்டாங்களே.
ஐசக், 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 நீங்க தான் இருக்கியா? நல்ல வேளை நீங்க தான்ப்பா இருக்கிற. நான் வந்து கனவு கண்டப்பா என் வீடு விட்டு போற மாதிரி. சாரி ஐசக், நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். உனக்கு விருப்பம் படி நீ படிச்சுக்கலாம், நீ விளையாடலாம், உனக்கு கலர்லாம் பண்ணிக்கலாம், சரியா?
அம்மா வேணாம்மா, என்கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்காதீங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா.
ஐசக்.